Welcome to mister Aji vlogs. இப்போ நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மசினகுடி வழியாக ஊட்டி போய் அதுக்கப்புறம் சேலம் போகிற மாதிரி போயிட்டுருக்கோம். இப்போது நாங்கள் Bangalore காலையில் ஒரு நாலரை வாக்கில் கிளம்புனோம். கரெக்டாக ஃபோர் தேர்ட்டிக்கு கிளம்புனோம். இப்போது நாங்கள் மைசூர் போகிற வழியில் சர்வீஸ் ரோட்டில் போயிட்டுருக்கோம். அந்தாண்ட பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹைவே. ஹைவேல வந்து அலோடு இல்லை, பைக்ஸ்லாம் அலோடு இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டாமி. இது நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த வண்டியை. நம்ம மோட்டோவோட மோட்டோ டாக் தமிழ் அந்த சேனலோட ஓனரோட வண்டி தான் இது. இருக்கிறவனுக்கு ஒரு வண்டி, இல்லாதவனுக்கு எல்லா ஃப்ரெண்ட்ஸோட வண்டி தான் நமக்கு. அது மாதிரி தான் ஓட்டிகிட்டு இருக்கேன் நானும். முன்னாடி நம்ம மோட்டோவும் என்னோட இன்னொரு நண்பர் ஸ்ரீராம் போயிட்டுருக்கான். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், மோட்டோ பாருங்கள் பின்னாடி திரும்பி பார்க்குறான். அவங்க எம்டியில் போயிட்டுருக்காங்க, நம்ம டாமினார் டூ ஃபிஃப்டியில் போயிட்டுருக்கோம். இப்போது மசினகுடியில் வழியாக அங்கே அந்த ஃபாரஸ்ட்டில் என்னென்ன ஏதாவது வருமா, ஏதாவது விலங்குகள் வருமானு செக் பண்ணுவோம். வந்தால் உங்களுக்கு நான் காட்டுறேன். லக்கு இருந்தால் நம்ம இன்றைக்கி பார்ப்போம். இன்றைக்கி வர வழியில் ஃபுல்லாக ஃபாகு. நீங்கள் பாருங்கள், இப்போது கொஞ்சம் விடிஞ்சிருச்சு, அந்தளவுக்கு இப்போ தெரியல. ஆனால் இதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஃபாக் இருந்துச்சு. இப்போ போகிறதுக்கு நான் நல்லா இருக்கேன். ஆனால் சரியான குளிர். நானும் ரை ரைடிங் ஜாக்கெட் வீட்லேயே விட்டு வந்துட்டேன். அவனுங்க ரெண்டு பேரும் போட்டு போகிறானுங்க. நீங்கள் ரைட் பண்ணும்போது கண்டிப்பாக ரைடிங் ஜாக்கெட் போட்டுக்கோங்க. நான் அனுபவிச்சிருக்கேன். என் ரைடிங் ஜாக்கெட் போட்டதுனால எனக்கு கொஞ்சம் நிறையா நான் தப்பிச்சிருக்கேன். அதனால் உங்களுக்கும் நான் ப்ரிஃபர் பண்ணுறது இதுதான், கண்டிப்பாக ரைடிங் ஜாக்கெட் போட்டுக்கோங்க. இந்த சர்வீஸ் ரோட்டில் ரோடு நல்லா தான் இருக்குது. ஆனால் வந்து அங்கங்கே ஸ்பீடு பிரேக்கர் இருக்கும், உங்களுக்கே தெரியும், எல்லா இடத்துலையும் அப்படி தான். அது ஒன்று தான் கடுப்பு, மற்றபடி ஓகே தான், ஈஸியாக போயிடலாம் நம்ம. இது ஆக்சுவலாக இந்த பிளானை வந்து சடன் பிளானு. சரி மசினகுடி வழியாக போகலாம் அப்படிங்கிறது. ஹாய், பார்த்தீங்களா வயசான ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் ஃப்யூச்சரில் இப்படி தான் இருப்போம். ஆனால் ஏரியா செம்மையாக இருக்குது, போகிற வழி எல்லாமே. மைசூருக்கு போகலாம் தான் பார்த்தோம், மைசூர் போக முடில.
டைம் இருக்காது. ஆக்சுவலாக எங்களுது எல்லாமே ஒன் டே ட்ரிப்பு தான் இப்போது நாங்கள் பிளான் போட்டது. சரி பார்ப்போம். ஆல்ரெடி நான் மைசூருக்கு போயிருக்கேன், அதோட வீடியோ வேணால் நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன் வீடியோ கிளிப்ஸு. ஆனால் என்கிட்ட அது நைட் வீடியோஸ் தான் இருக்கும். நைட் வீடியோஸே செம்மையாக இருக்கும்.
Flashback.
நம்ம நாங்கள் வந்து இப்போது மாண்டையை தாண்டியாச்சு. இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒன் ஃபார்ட்டி கிலோமீட்டர் இருக்குது மசனகுடிக்கு. இங்கெல்லாம் போகிற வழியில் ஃபுல்லாக ஃபாகாக இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும். அங்கே பாருங்கள், வரும்போதெல்லாம் நான் நடுங்கிட்டேன். ரைடிங் ஜாக்கெட் இல்லை, ஒன்றும் இல்லை, சும்மா நடுங்கிட்டு தான் வரோம். ஒரு டீ கூட குடிக்க மாட்டேங்கிறானுங்க. இதில் பாட்டுக்கு ஓட்டிக்கிட்டே இருக்கானுங்க. எனக்கு பசியே எடுத்துக்கிச்சு. அப்பா ஆக்சுவலாக எங்கள் வைசர் ஃபுல்லாக தண்ணி ஆகுது இங்கே இருக்க ஃபாகுனால. உங்களுக்கே பார்த்தா தெரியும். ஆக்சுவலாக இது வந்து ஃபுல்லாக ஃபாகாக இருக்கிறதுனால வைசரில் தண்ணி ஆகுது, கோப்ரோலையும் தண்ணி ஆகுது. பாருங்க சுற்றியும் ஃபுல்லாக ஃபாகு தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா கர்நாடகா பார்டரில் இருக்க Bandipur டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் போகிறோம். ஸோ இந்த ஃபாரஸ்ட்டில் போகும்போது எப்பயுமே நீங்கள் வந்து பிளாஸ்டிக்ஸு கவர்ஸ் எதையுமே போடாதீங்க. இது வந்து விலங்குகள்லாம் இருக்கிறதுனால நீங்கள் வந்து மோஸ்ட்லி இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு ஃபுட்டு, சாப்பாடெல்லாம் எதுவும் வந்து விலங்குக்கு கொடுக்குறேன்னு சொல்லி வண்டி ஓரமாக நிறுத்தி கொடுக்காதீங்க. அதுவே உங்களுக்கு ஆபத்தாகவும் போகும், விலங்குகளுக்கும் ஆபத்தாகவும் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கணும். ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகும்போது பாருங்கள், ஃபாரஸ்ட்டே ஃபுல்லாக சைலண்ட்டாக இருக்குது, எந்த இதுவுமே இல்லை. சடனாக உங்களுக்கு நிறையா குரங்குக ஏதாவது ஒன்று கூட வரலாம். ஆனால் நீங்கள் பொறுமையாக மெதுவாக போகணும் ஃபாரஸ்ட்டில் போகும்போதெல்லாம்.
பொறுமையாகவே போகும். யாரா ஏதாவது ஒன்று காட்டுங்க. ஏய் யானை யானை பார்த்தீங்கன்னா யானை வந்திருக்கு. ஆ சூப்பர் சூப்பர்.
யானை அமைதியாக மேய்ஞ்சிட்டு இருக்கு காய்ஸ்.
ஆ அமைதியாக இருக்கு.
எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. ஹாய் டு யானை.
ஹாய் டு யானை.
நாங்கள் எக்ஸ்பெக்டே பண்ணல.
ம் ஓ தந்தத்தை பாரு சாம, அதுக்கு கொம்பு சூப்பராக இருக்கு.
டேய், அதெல்லாம் ஓடி வராத வரைக்கும் தான்டா நீங்க.
ஆ ஆ இங்கே பாருங்க யானை அமைதியாக இருக்கு.
கட் பண்ணி இன்னொரு வீடியோ வர.
ஆனா அதுலையா? ஏன் போக சொல்கிறானுங்களா? ஏன் என்னாச்சு?
நிறுத்தலாம், அவன் ஆனாவலங்கிறான்.
நிறுத்தக்கூடாது ராமு.
இது கரெக்டாக இந்த டைமுக்கு தான் சொல்லுங்க.
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம யானையை பார்க்க போகிறோம். இருக்கா இல்லையான்னு தெரில, ஆனால் அங்கே ஒன்று இருந்துச்சு. முடிஞ்ச வரையும் போய் பார்ப்போம். யானை எங்கே போயிடுச்சு? ஆ அங்கே தான் இருக்கு. இங்கே பாருங்க யானை, யானை பாருங்க கைஸ். ஹாய்.
ஏய், எப்படி புல்லு மேயுது பாரு.
ம்
அழகா அப்படியே ஒரு கொத்தா அப்படியே புல்லு மேயுது.
காய்ஸ், அடுத்தது பாருங்க, ரெண்டாவது கொம்பை இறங்கிட்டான். அங்கே பார்த்தீங்கன்னா கொம்பை வந்து புல் சாப்பிட்டுட்டு இருக்கான். நாம் போய் இறங்கி பார்க்கணும்னு நினச்சா அவன் நம்மளே சாப்பிட்ருவான்.
எடுத்தியா?
அஜித் ரே, அஜித் ரெக்கார்ட் பண்றியா?
அங்கே பாருங்க, மூணாவது கொம்பனும் இறங்கிட்டான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கொம்பனை மட்டும்தான் பார்த்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது அனிமல்ஸ் வருதான்னு பார்ப்போம். இன்றைக்கி ஆக்சுவலாக லக்கி தான். ஆக்சுவலாக அது வந்து நம்ம யானையாவது பார்த்தோம். பார்ப்போம் வேறு ஏதாவது அனிமல்ஸு வருதா இல்லையான்னு பார்ப்போம். அடுத்தது மசினகுடி வழியாகவும் போகிறோம்ல, அங்கேயும் பார்ப்போம்.
Visit again Karnataka state, Nilgiri district board.
இப்போ பார்த்தீங்கன்னா Bandipur tiger reserve forest Karnataka state end ஆகுது இங்கே தான். இதுதான் பார்டர். இப்போ நம்ம வந்து தமிழ்நாட்டில் என்ட்ராக போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது நீலகிரி டிஸ்ட்ரிக்கு, இதுதான் டிஎன் ஃபார்ட்டி த்ரீ, இதுதான் நம்ம என்ட்ராக போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து நீலகிரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கோம். அடுத்தது நம்ம எங்கே போகிறோம், எந்த வழியில் போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா Kalhatti ரூட்டு. அந்த ரூட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஞ்சரஸான ரூட்டுன்னு சொல்லுவாங்க. கீழேருந்து மேலே போகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே அலௌட் இருக்குது. மோஸ்ட்லி வந்து அதர் ஸ்டேட்டு அதர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்களுக்கு எல்லாமே. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து ஊட்டியிலேருந்து கீழே மசினகுடி வர வழியாக, அதுவும் நீங்கள் Kalhatti ரூட்டில் வர மாதிரி இருந்தீங்கன்னா அதர் டிஸ்ட்ரிக்கு அதர் ஸ்டேட்டில் இருக்க பீப்புளுக்கு யாருக்கும் அலௌட் இல்லை. Only locals and T N forty three number plate பார்த்தா விடுவாங்க. அங்கே வந்து நிறைய ஆக்சிடெண்ட் ஆகிறதுனால தான் மோஸ்ட்லி அங்கேருந்து அலௌடு இல்லை, மேலேருந்து கீழே அலௌடு இல்லை. ஆனால் எப்போலேருந்துன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு மிகப்பெரிய ஆக்சிடெண்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் நிறையா சின்ன சின்ன ஆக்சிடெண்ட்டு ஆயிருக்கு. ஃபயர் ஆக்சிடெண்ட் ஆயிருக்கு, நார்மலாக நிறைய ஆக்சிடெண்ட் ஆயிருக்கு. இப்போ தான் பாருங்கள், நம்ம Kalhatti ரூட்டில் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கோம், ஏற ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தாறு ஹேர்பின் பெண்டு இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஆக்சிடெண்ட் ஆனதில் மெயினாக ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆனது தான். மொத்தம் வந்து ஏழு பேர் வந்து ஒரு காரில் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. மேலே ஊட்டியில் வந்துட்டு ரூம் புக் பண்ணிவிட்டு கீழே வந்திருக்காங்க. வண்டி ஓட்டும் போது எப்பயுமே நம்ம வந்து கீரில் ஓட்டணும். அதுவுமே வந்து ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ஓட்டணும். இது கீர்லேயே ஓட்டினா கூட, இல்லைன்னா இன்ஜினில் கூட கொஞ்சம் ப்ராப்ளம் வரலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மோஸ்ட்டாக தப்பு பண்ணுறது என்னென்னா கா இது பிரேக்கில் வந்து வண்டி ஓட்டுறது. டூ வீலரும் சரி ஃபோர் வீலரும் சரி நம்ம வந்து பிரேக்கில் ஓட்டக்கூடாது. எப்பயுமே கியரில் தான் ஓட்டணும். ஒரு ஹில் ஸ்டேஷன் ஏறும் போதோ இறங்கும் போதோ எல்லாமே அப்படி தான் ஓட்டணும். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா பிரேக்கில் தான் வந்திருக்காங்க போல். அவங்க வந்து முப்பத்தி அஞ்சாவது ஹேர்பின்னில் தான் வந்து பிரேக் டவுன் ஆகி கீழே விழுந்திருக்காங்க. மொத்தம் வந்து கிட்டத்தட்ட ஏழு பேர் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து அந்த ஹோட்டல்காரங்க தான் வந்து என்னன்னு பார்த்துட்டு எங்கே ரெண்டு நாள் ஆளை காணோம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் போலீஸுக்கு தெரிவித்து அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு நாளாக தேடி கண்டுபிடிச்சிருக்காங்க, விழுந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரோட இது தெரிஞ்சிருக்கு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் வந்துட்டு உயிரோடு இருந்திருக்காங்க, அஞ்சு பேர் இறந்துருக்காங்க. அவங்க பசிக்கு வந்து நார்மல் இலைய இதெல்லாம் பிச்சு தின்னுருக்காங்க. அதுலேருந்து தான் அங்கே இருக்க டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்துட்டு மேலேருந்து கீழே வந்து அலோவ் பண்ணுறதில்ல. ஒன்லி கீழேருந்து தான் மேலே. அப்படியே மேலேருந்து கீழே அலோவ் பண்ணுறாங்கன்னா பர்மிஷன் வாங்கிக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா அங்கே டூரிஸ்ட் அங்கே வராங்க இல்லையா, அங்கே லோக்கல் கைட்ஸ்லாம் இருக்காங்களா, அவங்கள வச்சு வராங்க. ஸோ நீங்கள் இந்த ரூட்டை ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து மேலேருந்து ட்ரை பண்ணுறதோட கீழேருந்து போங்க அந்த ரூட்டை ட்ரை பண்ணுறதுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் டீ குடிக்க வந்திருக்கோம். ஏதோ சாப்பிட வரோம்.
கிவி ஹண்ட்ரட் கிராம் எஸ் எவ்வளோண்ணா? ஹண்ட்ரட் கிராம்ஸ் கிவி எவ்வளோ? எழுபது எழுபது ரூபா ஹண்ட்ரட் கிராம்ஸ். இல்லையே நாற்பது ரூபா தானே?
அண்ணே ஆ ஓகே, இங்கே ஊட்டி.
ஏ கீழேயே நான் Bangalore இல் நாற்பது ரூபா தான்.
அதுதான்டா ஊட்டி இது.
சரி நீங்கள் இது டீ, ரெண்டு டீ, ஆ ஒரு டீ ஒரு காஃபி. ஆ உனக்கு என்னது?
எனக்கு தேங்காய் பண்ணு ஒன்று, ஒரு பப்ஸ் ஒன்று.
உனக்கு ஒரு பப்ஸ் ஒரு தேங்காய் பண்ணா.
ம்
டேய் உனக்கு என்ன பப்ஸ்ரா?
உனக்கு என்னடா வேணும்?
எக்கா.
ஒரு நிமிஷம்
இருடா.
பேசு
ஓகேவா?
பேசுடா.
ஹலோ காய்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஊட்டியில் இருக்கோம். ஊட்டிக்கு வந்துட்டு நம்ம டீ குடிக்காமல் போனால் நமக்கு அவமானமாக இருக்கும். ஸோ அதனால் ஒரு டீ கடைக்கு வந்தோம், ஒரு டீயை குடித்தோம், ரெண்டு பப்ஸு சாப்பிட்டோம். இப்போ வந்து அடுத்தது பெட்ரோல் அடிக்க கிளம்புறோம். அடுத்தது வந்து பெட்ரோல் அடிச்சுட்டு அப்படியே கீழே இறங்கி வீட்டுக்கு போகிறது தான் நம்ம வேலை. இதோட விலாக் முடியுது. பாய்.
அவ்வளோதான், நம்ம டீ குடிச்சிட்டு கிளம்பியாச்சு ஊட்டியிலேருந்து. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இன்னும் பெட்ரோல் அடிக்கிறது தான் மீதி. பெட்ரோல் அடிச்சுட்டு அப்படியே க பொறுமையாக கீழே இறங்கி வீட்டுக்கு கிளம்புறது தான் வேலை. ஆ இங்கே பாருங்கள், டாய் ட்ரெயின் போகுது. இந்த டாய் ட்ரெயின் பார்த்திங்கன்னா இப்போ மேட்டுப்பாளையம் டு ஊட்டி வந்துக்கிட்டு இருக்குது. இது கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு நாற்பத்தாறு கிலோமீட்டர் இருக்குது அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு. இதுக்கு வந்து நீங்கள் புக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரில் போய் புக் பண்ணலாம், இல்லைன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஆன்லைனில் புக் பண்ணலாம். நேரில் புக் பண்ணுற மாதிரி இருந்தால் காலையில் நம் நீங்கள் கிட்டத்தட்ட க்யூ நிற்கணும். அஞ்சு மணிலேருந்து க்யூ நின்று அதுக்கப்புறம் டிக்கெட் வாங்கி தான் இதில் வர மாதிரி இருக்கும். இது வந்து குறிப்பிட்ட சீட்டு தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஹண்ட்ரட் சீட்டு தான் இருக்கும். அதுலேயும் ஃபஸ்ட் கிளாஸ் செகண்ட் கிளாஸ்னு ரெண்டு இருக்குது. அதோட காசு பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது ரூபா வரும். அதுக்கப்புறம் ஐநூறுரூபா வரும். ஃபஸ்ட் கிளாஸ் பார்த்திங்கன்னா ஐநூறுரூபா வரும். செகண்ட் கிளாஸ் பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது ரூபா வரும். இதுலேயும் நான் வரணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. பார்ப்போம் அது எப்போ நிறைவேறுதுன்னு. ஆனால் கிட்டத்தட்ட நானும் ஒரு ரெண்டு மூணு வாட்டி இங்கே ஊட்டி வந்திருக்கேன். ஆனால் இதை வந்து நான் இன்னும் ட்ரை பண்ணி பார்க்கல. இதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது இந்த டாய் ட்ரெயினில் போயிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள்.